Welcome to Chitra Talkies. இன்னைக்கு சத்தான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், குழம்புல கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து இதை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கணும். அப்புறம் இந்த அளவு முருங்கைக்கீரையை நான் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை இதில் கொட்டி லைட்டாக வறுத்துக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சு லைட்டாக வதக்கி எடுத்து இதையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். அப்புறம் ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு 10-15 பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் மிளகு, 4-5 வரமிளகாய் போட்டு வறுத்துட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி போட்டு இதையும் நல்லா வதக்கி ஒரு தட்டில் ஆற வச்சிடணும். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த முருங்கைக்கீரை இப்படி இப்படி கையில் வச்சு பொடிச்சோன்னா நல்லா பொடிபடும். அதான் கரெக்டான பதம். அதை அந்த மிக்சியில் போட்டு வறுத்து வச்ச பருப்பையெல்லாம் அது கூட கொட்டி தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி போட்டு நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்தோன்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொடி தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.